ஊர் சைட்லாம் பாத்தீங்க அப்படின்னா வெயில் உரிச்சு எடுக்குது. ஒரு ஊட்டியோ கொடைக்கானலோ போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சா அங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நாளைக்கு 7ஆம் தேதி மே மாசம் 7ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாசம் ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் epass இருந்தா தான் உள்ள வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது என்னப்பா epass அப்படின்னு சொல்லி நம்ம உள்ள போய் நல்லா செக் பண்ணி பார்க்கும்போது, நம்ம ஏற்கனவே 2019 பட்டம் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் டயத்துல epass மாதிரி அந்த மாதிரி இது ஒரு epass கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். சரி, ஏன் இந்த epass நடைமுறைப்படுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் அடிக்கிற வெயில் ஒரு பக்கம், கோடை காலங்கள்ல ஸ்கூல் லீவ் ஒரு பக்கம், மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. எங்கப்பா கூலிங் இருக்கு அப்படின்னு சொல்லி தேடி தேடி ஓடக்கூடிய இந்த சூழல்ல நம்ம தமிழ்நாட்டுல ஊட்டியும் கொடைக்கானலும் மட்டும்தான் இருக்கு. இங்க நாளுக்கு நாள் பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வாகனங்கள், மக்கள் தொகை வந்து அதிகமா இருக்கு. மலை பிரதேசங்கள்ல இது போன்ற கோடை காலங்கள்ல மக்கள் அதிகமா குமிகிறது வந்து வழக்கம். பட் இந்த சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா, அதுவும் இந்த வருஷம் வந்து சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான ஒரு வெயிலா இருக்கு. எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. இதனால பாத்தீங்க அப்படின்னா ஊட்டியா இருக்கட்டும் கொடைக்கானலா இருக்கட்டும் ரெண்டு ஏரியாலுமே மக்கள் தொகை வந்து ரொம்ப அதிகமாகி வாகன நெரிசல் வந்து ஏற்பட்டு சரியான முறையில மக்கள் போய் எந்த ஒரு சைட் சீனுமே பார்க்க முடியல. அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு அரசு எடுத்த இந்த முடிவு வந்து உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு முடிவு தான். ஏன் அப்படின்னா இவங்க இந்த epass கேட்கறது வந்து அப்ரூவ் பண்ணி தான் வரணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வச்சிருந்தாங்கன்னா இது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இந்த epass அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ரிஜிஸ்டர் ப்ராசஸ் மாதிரி தான். அது என்னப்பா ரிஜிஸ்டர் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க ஊட்டிக்கோ கொடைக்கானலோ போகணும் அப்படின்னா உங்க கையில இருக்கக்கூடிய அந்த செல்போன் மூலியமாவே நீங்க தாராளமா வந்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது என்ன வெப்சைட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா epass.tnega.org அப்படிங்கிற அந்த வெப்சைட் உள்ள போனீங்க அப்படின்னா நீங்க என்னைக்கு டிராவல் பண்ண போறீங்க, எந்த கார்ல போறீங்க, எத்தனை பேர் போறீங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க அதுல கொடுக்கணும். அடுத்து வந்து நீங்க போகக்கூடிய கார் வந்து பெட்ரோல் இன்ஜினா டீசல் இன்ஜினா அப்படிங்கிற அந்த டீட்டெயில் கேட்கும். அதையும் நீங்க கொடுத்து எல்லா ஃபார்மாலிட்டிஸுமே முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு epass வந்து ஜென்ரேட் ஆகி வந்துடும். இதுக்கு முன்னாடி மாதிரி நீங்க அப்ரூவ்டுக்காக வேண்டி வெயிட் பண்ண வேண்டிய எந்த விதமான ஒரு அவசியம் இல்லை. இது ஒரு விஷயம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப பொதுவாகவே நீங்க இந்த ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ ஃபேமிலி ஒரு பெரிய ஃபேமிலியா இருந்தாங்க அல்லது நிறைய பேர் ஜாயின் பண்ணி நிறைய பேர் போறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு டூரிஸ்ட் வேணும் அல்லது டெம்போ டிராவலரு ரொம்ப அதிகபட்சமா போனா என்ன பண்ணுவீங்க, பஸ் எடுத்துட்டு போவீங்க.
இந்த மாதிரி போறவங்களுக்கு ஒரு கடுமையான சிக்கல் இருக்கு. அது என்ன சிக்கல் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய கூட்ட நெரிசலை வந்து குறைக்கணும் அப்படிங்கறதுக்காக இப்ப நீங்க ஊட்டி போனோம் அப்படின்னா நேரா மேட்டுப்பாளையம் போவீங்க, அதுதான் அடிவாரம். மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வழியாக தான் நீங்க மேலே ஏறி ஊட்டியை ரீச் பண்ணணும். நீங்க போகக்கூடிய கார் ரகங்களை தவிர, அதாவது நீங்க இனோவால போகலாம், டவேரால போகலாம், மற்றபடி சின்ன காருங்கள்ல இதெல்லாம் நீங்க எங்க வேணாலும் எப்படி வேணாலும் போய்க்கலாம். பட் நான் சொன்ன மாதிரி வேன்லயோ டெம்போ டிராவலரு, பஸ் இந்த மாதிரி வாகனங்கள்ல நீங்க போனீங்க அப்படின்னா குன்னூர் தாண்டி ஊட்டி கிட்டேயே ஒரு டெஸ்டினேஷன் ஒண்ணு இருக்கும். அந்த இடத்துல உங்களுடைய வாகனங்கள் எல்லாத்தையுமே நிறுத்தி வச்சுட்டு அங்கேருந்து வந்து அரசு பஸ்ல ஏறி தான் நீங்க அந்த சைட்லாம் சுத்தி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதனால ஒரு பெரிய ஃபேமிலியா நீங்க பஸ்லயோ வேன்லயோ போகக்கூடிய நீங்க இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டா போங்க. அதனால இந்த மாதிரி நீங்க கொஞ்சம் ஒரு ப்ரிப்பேர்டா நீங்க பிஃபோரா வந்து இந்த மாதிரியான பிளான்லாம் பண்ணிட்டு அப்புறம் போறதுதான் சிறந்தது. அதே மாதிரி நீங்க ஊட்டிக்கு இப்ப மேட்டுப்பாளையம் குன்னூர் வழியால மேலே ஏறி ஊட்டிலாம் நல்லா சுத்திட்டீங்க அப்படின்னா திரும்பவும் நீங்க மேட்டுப்பாளையம் வழியாலே, ஐ மீன் குன்னூர் வந்து நீங்க ரிட்டர்ன் வர முடியாது. போறதுக்கு வந்து மேட்டுப்பாளையம் குன்னூர் வழியாக போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னா ஊட்டி கோத்தகிரி வழியால தான் நீங்க கீழே இறங்க முடியும். இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கு. ஊட்டி கொடைக்கானல் போகணும்னு நினைக்கிறவங்க இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. epass பார்த்து யாருமே பயப்பட தேவையில்லை. இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி தான். இதுல முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, நீங்க ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ கார்லயோ வேன்லயோ டெம்போலயோ அல்லது பைக்லயோ போனீங்கன்னா மட்டும்தான் epass அப்படிங்கிறது தேவை. இதே நீங்க ஒரு அரசு பஸ்லயே நீங்க ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ போனீங்கன்னா epass அப்படிங்கிறது தேவையில்லை. அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹோட்டல்ஸ் அண்ட் ரூம்ஸ் ரெண்ட் ரிலேட்டடா நான் உங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஹோட்டல் ரூம்ஸ் வச்சிருக்கக்கூடிய அந்த அசோசியேஷன் எல்லாமே வந்து மீடியாவை சந்திச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய வாழ்வாதாரமே போகுது epass நீங்க ஒரு நடைமுறைப்படுத்தினால அப்படின்னு சொல்லி நிறைய வந்து வேதனைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோள், என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இதுதான் கிடைச்சிச்சு சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்க எப்பவுமே இது மாதிரியான சம்மர் சீசன்ல போனீங்கன்னா 1000 ரூபா, 1200, 1500 ரூபா இருக்கக்கூடிய ரூமுடைய ரெண்ட்டு 3000 ரூபா, 3500 ரூபாலாம் வந்து ரொம்பவே நீங்க அதிகப்படுத்தி கடந்த காலங்களில் வந்து மக்கள் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அதனால கூட இது ஒரு பெனிஃபிட்டா இருக்கலாம். ஸோ இதெல்லாம் அடிப்படையா வச்சு பிரைஸ் ரிலேட்டடா பாத்தீங்க அப்படின்னா ஓரளவு ஆவரேஜா ஸ்டாண்டர்டா மெயின்டைன் பண்ணுங்க. அப்பதான் அங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கும் ஈஸியா இருக்கும். நம்மளே பாத்தீங்கன்னா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் வச்சிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது வாடகைக்கு கார் தேவைப்பட்டாலும் இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு epass வந்து உங்களுக்கு அப்ளை பண்ண தெரியல, அப்ளை பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கும் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. தாராளமா எங்க டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இலகுவான முறையில எல்லாமே பண்ணி தருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.